ஒருங்கிணைஞ்சு இருந்தாதான் தீய சக்தி திமுக என்ன செய்ய முடியும், வீட்டுக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிறதுல amitshahஜியும் ஒரே புள்ளியில இருக்கார். அவர் 2021 கூட என்ன சொன்னார்னா, அவரு நம்ம டிடிவிக்கு என்ன செய்யுங்க, சீட்டு கொடுங்க, ஒரு 10 சீட்டு 20 சீட்டு கொடுங்க, 10 சீட்டு கொடுத்தீங்கன்னா முதல்ல என்ன சொல்றாரு, இந்த கூட்டணியை ஒருங்கிணைக்க தெரியலன்னு சொல்லி எங்கள் மாநில தலைவர் வந்து பேசினாரு. ஆனால் இப்போ என்ன சொல்றாருன்னா, அவர் EdappadiPalaniswami வந்து என்ன செய்யக்கூடாது, கேண்டிடேட்டாக இருக்கக்கூடாது, அவரை மாற்றணும், மாற்றினா வருவேன். அப்போ 2021 அவர் தானே கேண்டிடேட்டாக இருந்தார். நீங்கள் சீட்டு கேட்கும்போது நீங்கள் பிரிஞ்சு இருந்து மறுபடியும் தீய சக்தி என்ன செஞ்சிடாதீங்க, ஆட்சி கொண்டு வந்துடாதீங்க. இது என்னுடைய கருத்தாக இருக்கு. நான் சொன்னோன்னா நான் பின்னால் வந்து ஏற்கிறேன்னு சொல்லிடக்கூடாது. அப்போ அது காங்கிரஸ் கட்சி மாநாடுன்னு சொல்றதுக்கு பதிலாக சேர்லாம் உட்கார வச்சு சேர்களின் மாநாடுன்னு வச்சிடலாம். அது பேரை மாற்றிடலாம், வேற ஒன்றும் இல்லை. அவங்க ஒரு 10,000 சேரை போட்டாங்க, சேருக்கிட்ட பேசிட்டு போயிட்டாங்க. மேடையில் 250 பேர் தலைவர்கள் உட்காந்துருக்காங்க, தொண்டர்கள் பார்த்தா 125 பேர் கூட இல்லை. அவ்வளோ ஒரு கேவலமான நிலை காங்கிரஸ் கட்சி போயிடுச்சு. 9 கோடி ரூபா செலவு பண்ணி 2000 பேர் மட்டுமே கூடின ஒரு கூட்டம். அப்படி நீங்கள் அதுக்கு பார்த்தா ஒரு ஆளுக்கு 10,000 ரூபா கணக்கு வருது. ஒரு ஆளுக்கு எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ வருதுன்னா 10,000 ரூபா. நீங்கள் அப்பவுமே அப்போ இருக்கிற காசுலையே இப்போ நீங்கள் அப்போ 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதை விட 10 மடங்கு கூட்டு வந்துருக்கலாம். வெள்ளை அறிக்கை ஒரு பேப்பரை வீணாக்க வேணாம்னு சொல்கிறாரு டிஆர்பி ராஜா. ஒரு பேப்பரை நீங்கள் ஏன் வீணாக்க போறீங்க? நீங்கள் யூடியூப்ல அந்த இதில் நெட்டில் போட்டாலே வந்துட போகுது. நீங்கள் பேப்பரில் அந்த காலத்தில் பேப்பரில் எழுதி வெளியிடுறது.
துணை ஜனாதிபதியாக CPRadhakrishnan வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வாழ்த்துலாம் தெரிவிச்சிருக்காங்க. இண்டி கூட்டணியிலிருந்தும் சில வாக்குகள்லாம் வந்ததாக சொல்லப்படுகிறது. என்ன நடந்துச்சு சார்?
இந்தி கூட்டணியில் நம்முடைய ஸ்லீப்பர்ஸில் இருக்கிறாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம், ஆதாரம். 15 வாக்குகள், 315 வாக்குகள் வந்து சுதர்சன் ரெட்டி மாண்புமிகு முன்னாள் நீதிபதிக்கு கிடைக்கணும்னு கணக்கில் இருந்ததில் 300 தான் கிடைச்சிருக்கு. அப்போ அந்த 15 பேர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நம்ம பக்கம் இருக்கிறாங்க. இதே மாதிரி தான் ஜெகதீப் தன்கருடைய தேர்தல்லையும், இதுக்கு முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த துணை ஜனாதிபதி அவருடைய தேர்தலையும் இந்தி கூட்டணியுடைய வாக்குகள் பல வாக்குகள். அப்போ இப்போ வந்து 15 தான். அப்போ வந்து எக்கச்சக்கமான வாக்குகள் எங்கே வந்துச்சு, நம்முடைய பாஜக வேட்பாளருக்கு வந்துச்சு. அப்படின்னா என்ன பார்க்குறோன்னா, சிபிஆர் அவர்கள் மிக சேர்ந்து சரியான வேட்பாளர் என்று அந்த கட்சியில் இருக்கவங்களே நினைக்கிறாங்க. எந்த கட்சியில் இருக்கவங்களே, அவங்க எதிரில் இருக்கவங்களே கூட என்ன செய்றாங்க, மிக அருமையான வேட்பாளர் இவர் வந்து ஆர்எஸ்எஸ்னா கூட தேசிய தன்னார்வ தொண்டர், ராஷ்டிரிய தன்னார்வ தொண்டர் தான் அவர், எல்லாருக்குமானவர், எல்லாருக்குடைய அன்பாக பழகக்கூடியவர் அப்படிங்கிறத இந்த 15 வாக்குகள் இந்த பக்கம் வந்து விழுந்திருக்கிறத காட்டுது. அது சிபிஆர் அவர்கள் வந்து மிக அருமையான கேண்டிடேட் தான். நான் போன தடவை சொன்ன மாதிரி கூட அவர் மிக எளிமையான மனிதர், அவர் எல்லாருடையுமே அன்பாக பழகக்கூடியவர். அவர் இந்த ஸ்டாலின் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காருன்னா, இப்போ துணை ஜனாதிபதி ஆயிட்டாரு, இனிமேல் 5 வருஷத்துக்கு அவர் தான். அது ஆக முன்னதான் நீங்கள் வேட்பாளர் நீங்கள் யாருன்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். ஆனதுக்கு அப்புறமா அவர் தான். அதே மாதிரி தான் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவங்க தான். ஜனாதிபதி ஆக முன்னா கேண்டிடேட் தான், ஆனதுக்கு அப்புறமா அது எல்லாருக்குமான ஜனாதிபதி. இவங்க ஏதாச்சும் ஒரு ஒரு கோரிக்கையை எடுத்து கொண்டு போய் ஜனாதிபதிட்ட கொடுக்கணும்னா அந்த ஜனாதிபதி தான் கொடுக்கணும். இல்லை அவங்க பிஜேபி ஜனாதிபதி, அவங்க ஆர்எஸ்எஸ் ஜனாதிபதிலாம் பேச முடியாது. ஜனாதிபதி ஆகிற வரைக்கும் தான் கேண்டிடேட்டு. அவங்க ஆயிட்டாங்கன்னா அவங்க வந்து எல்லோருக்குமானவர்கள். அது அந்த அடிப்படையில் இவர் சொல்லியிருக்காரு. இவருக்கும் மகிழ்ச்சி தான், ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கும்.
அதிமுக விவகாரம் தொடர்பாக நம்ம முன்னதாக பேசியிருக்கோம். இப்போ Sengottaiyan அவர்கள் வந்துட்டு டெல்லி சென்று amitshah, நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் சந்திச்சுட்டு வந்திருந்தாரு. இன்னமும் அவருடைய நிலைப்பாடு என்னன்னா, ஒருங்கிணைந்து தான் செயல்படணும், அப்பதான் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்றதான் பதிலாக சொல்லியிருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
ஒருங்கிணைஞ்சு இருந்தாதான் தீய சக்தி திமுக என்ன செய்ய முடியும், வீட்டுக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிறதுல அமித்ஷாஜியும் ஒரே புள்ளியில இருக்கார். அவர் 2021 கூட என்ன சொன்னார்னா, அவரு நம்ம டிடிவிக்கு என்ன செய்யுங்க, சீட்டு கொடுங்க, ஒரு 10 சீட்டு 20 சீட்டு கொடுங்க, 10 சீட்டு கொடுத்தீங்கன்னா நம்ம அந்த வாக்குகளை பெறலாம், நம்ம ஒரு 40 தொகுதி எக்ஸ்ட்ரா ஜெயிச்சிருக்கலாம், 100 தொகுதி வந்திருக்கலாம், 74 75 தொகுதி தெரிஞ்சதுக்கு 100 தொகுதி ஜெயிச்சு டஃப் கொடுத்துருக்கலாம், இன்னும் கொஞ்சம் தான் தேவை இருக்கா, சரி பண்ணி கொண்டு வந்துருப்பாங்க. அந்த மாதிரி நினைக்கிறார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எல்லா அதிமுக வந்து ஒரே அதிமுகவாக இருக்கணும், இருந்தால் நல்லது. அப்படிதான் ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் கவர்னரை வச்சு என்ன செஞ்சாங்க, அவங்கள 2 பேரும் இணைச்சு வச்சாங்க. ஏன்னா இந்த தீய சக்தி திமுகவை நம்ம வந்து வீட்டுக்கு அனுப்பணும்னா இப்படி சிதறி இருக்கக்கூடாது. இப்போ 4 அணியாக இருந்து இப்போ 5 அணி ஆகி போச்சு. யாரோட சேர்த்து நம்ம Sengottaiyan அவர்கள் வந்து என்ன செய்ய போறாங்க, ஒருங்கிணைக்க போறேன்னு சொல்லி அவர் ஒரு கூட்டத்தை கூட்டி அவர் தன்னுடைய மாச காட்டி அவங்க கூட சத்யபாமா முன்னாள் எம்பி அவங்களும் அவங்க கூட இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ 5 அணி ஆயிடக்கூடாது, அப்படி ஆயிடக்கூடாது. அது வரக்கூடிய காலத்தில் மத்திய உள்துறை அமைச்சர்கள் என்ன செய்வாங்கன்னா அதை ஒருங்கிணைச்சு ஒரே அதிமுகவாக கொண்டு வருவாங்க. கொண்டு வந்தாதான் வரக்கூடிய இந்த தேர்தலில் 2021 வந்து தீய சக்தி திமுகவை என்ன செய்ய முடியும், வீட்டுக்கு அனுப்ப முடியும். மிக சரியான முயற்சி தான். இவர் வந்து Sengottaiyan போய் பார்த்தது, ஏற்கனவே Sengottaiyan போய் பார்த்து பேசிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எடப்பாடி போய் அந்த கூட்டணியை வச்சார். அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே யாருன்னா Sengottaiyan தான். அதனால் இவர் போய் பார்க்குறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அவர் பார்த்தது சரியான விஷயம் தான். அது
டிடிவி தினகரன் வந்து கூட்டணியை விட்டு வெளியே போனதற்காக இப்போ என்ன சொல்றாருன்னா, NainarNagendran அவர்கள்லாம் காரணம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. கூட்டணி வந்துட்டு ஒருங்கிணைக்க தெரியல அப்படின்லாம் ஒரு குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தாரு. இப்போ நான் வந்துட்டு மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு வரேன், ஆனா முதல்வர் வேட்பாளராக இபிஎஸ் அவர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
அவர் இப்போ மாற்றி மாற்றி பேசுகிறார். முதல்ல சொல்கிறாரு இந்த கூட்டணியை ஒருங்கிணைக்க தெரியலன்னு சொல்லி எங்கள் மாநில தலைவர் வந்து பேசினார். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, அவர் EdappadiPalaniswami வந்து என்ன செய்யக்கூடாது, கேண்டிடேட்டாக இருக்கக்கூடாது, அவரை மாற்றணும், மாற்றினா வருவேன். அப்போ 2021 அவர் தானே கேண்டிடேட்டாக இருந்தார். நீங்கள் சீட்டு கேட்கும்போது 10 சீட் நீங்கள் கேட்கும்போது யார் கேண்டிடேட்டாக இருந்தாங்க? EdappadiPalaniswami தானே இருந்தார். அவரை ஏற்றுக்கிட்டு தான் நீங்கள் 10 சீட் கேட்டீங்க, அவர் கொடுக்கல. அப்போ நீங்கள் வேணும்னா ஒன்று பேசுறீங்க, வேணாம்னா ஒன்று பேசுறீங்க. அதனால் இருக்கும்போது ஒரு பேச்சும் இல்லாத போது ஒரு பேச்சும் பேச வேண்டாம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய மாநில தலைவர் வந்து அவரும் நல்லா எளிமையான தலைவர். அவர் NainarNagendran மாமா அவர்கள் இருக்காங்களே, மிக எளிமையான தலைவர், எல்லாரோடையுமே அன்பா பேசக்கூடிய ஒரு கடிந்து பேச தெரியும். அவர் சொல்லிட்டாரு, அவர் பொறுப்பு ஏற்கும் போது என்ன சொல்லிட்டாருன்னா, அண்ணாமலைஜி வந்து அவர்கள் வந்து புயல், நான் வந்து பொதிகை தென்றல் அப்படின்ட்டார். அப்படியே தெரிஞ்சுக்கலாம் அவர் வந்து எளிமையான தலைவர், எல்லாரும் அரவணைக்கக்கூடிய தலைவர். இவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்றாரு, அதை சரி கட்டுவாங்க, மேல சரி கட்டு நிச்சயமா.
ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ செய்தியாளர் சந்திப்பில் பேசிட்டு தான் இருக்காரு. தொலைபேசியில் நான் பேசிட்டு தான் இருக்கேன், அவங்கள வந்தால் தான் நம்ம திமுக வீழ்த்த முடியும்னா அவருடைய பார்வையும் அதான் இருக்கு. இது வந்து ஒன்றிணைவாங்களா இப்போ வரக்கூடிய நாட்கள்ல?
நிச்சயமா அது இன்னும் 8 மாதம் இருக்குல்ல, டைம் இருக்கு ஒன்று. ரெண்டாவது ஒன்றிணைஞ்சாதான் சக்தி வலு கூடும். அதாவது இப்போ சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஓட்டு 54 ஓட்டில் வித்தியாசத்தில் ஜெயிச்சவங்களாம் இருக்காங்க. அப்பாவு எம்எல்ஏ 54 ஓட்டு, நம்ம இவர் திருமாவளவன் 58 ஓட்டில் ஜெயிச்ச சரித்திரம்லாம் இருக்கு. அப்போ இந்த 100 ஓட்டு 200 ஓட்டு சட்டமன்ற தொகுதிக்கே 300 ஓட்டுலாம் வந்து என்ன செய்யும், அது வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும். அப்படி இருக்கும்போது நிச்சயமா டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் நிச்சயமா என்ன செய்வாங்க, நம்ம கூட்டணிக்குள்ள வருவாங்க. அவங்க வந்து வர வைப்பேன்னு சொல்லி யார் அண்ணாமலைஜி சொல்லியிருக்காருன்னா அவர் தான் அந்த கூட்டணி கொண்டு வந்தார். அவர் இந்த ஒரு ஓபிஎஸ் விட்டு விலகின உடனே 2024 எம்பி எலெக்ஷன் விலகினோம்னா இவங்க 2 பேரையும் கொண்டு வந்தது அண்ணாமலைஜி தான். மறுபடியும் அதை முயற்சி எடுப்பார். அது டெல்லி தலைமை அதுக்கு ஒத்து பேசுவாங்க. அவங்க நிச்சயமா எல்லாருமே ஒருங்கிணைவாங்க. ஒருங்கிணைஞ்சு வரக்கூடிய தேர்தலில் 2026 அதிமுகவுடைய ஒருங்கிணைந்த அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியும் திமுகவை வீட்டுக்கு அனுப்பும். இந்த கூட்டணி ஆட்சிக்கு வரும்.
அதிமுகவை பின்னால இருந்து இயக்குவது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜக தான் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் வந்து ஒரு கருத்து முன்வைக்கிறாரு. எப்படி நீங்க பாக்குறீங்க?
திரும்ப அவர்களை புரிஞ்சுக்கணும், எந்த கட்சியும் எந்த கட்சியும் பின்னால் இருந்து இயக்காது. அறிவுரைகள் சொல்லலாம். இப்போ நான் இருக்கிறேன்னா என்னுடைய நண்பர்கள் என்ன செய்யலாம், எனக்கு அறிவுரைகள் சொல்லாம தவிர இயக்கிறதுக்கு என்ன இவங்கெல்லாம் ஒன்று தன்னிலை இல்லாதவங்களா அவங்களாம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் செய்கிறது இருக்கு இல்லையா, நீங்கள் முதல்ல கருணாநிதி கிட்ட போய் 2 எம்எல்ஏ வாங்கினீங்க, 2 எம்எல்ஏ வாங்கி அப்புறம் 3 எம்எல்ஏ, 4 எம்எல்ஏ, 5 எம்எல்ஏ, 1 எம்பி, 2 எம்பி, இப்போ 15 எம்பி. நீங்கள் தான் திமுகவை சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் தான் செய்றீங்க. ஸ்டாலின் அவர்களை புரிஞ்சுக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு திருமாவளவன். கவனமாக இருந்துக்கிறீங்க. அடுத்த எலெக்ஷனில் 12 சீட்டு 15 சீட்டு வாங்கி உங்களை பாதி தின்று போயிட போறாரு. கொஞ்சம் வெளிப்பா இருந்துக்கிறீங்க. ஏன்னா அவருக்கு உங்க ஆரம்பத்தில் வரும்போது ரெண்டு எம்எல்ஏக்கு தான் உள்ள வந்தார். செல்வ பிறந்தையும் திருமாவளவன் ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ தான் ஜெயிச்சு சட்டமன்றக்குள்ள போனாங்க. செல்வ பிறந்தை கட்சி விட்டு போயிட்டாரு. இப்போ அவர் காங்கிரஸுக்கு போயிட்டாரு. இப்போ திரும்ப அவர்கள் என்ன செய்யணும்னா, ஒரு கட்சி இன்னொரு கட்சி நிச்சயமா வழி நடத்த முடியாது. ஆனால் ஒருங்கிணைக்கலாம். அதாவது நீங்கள் இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க செஞ்சால் நல்லது. அது அந்த ஓபிஎஸ் இபிஎஸ் 2 பேரையும் இணைச்சி கை கொடுத்துக்க வச்ச கவர்னர் என்ன சொன்னார், ஒருங்கிணைஞ்சு ஆட்சி செய்யுங்க, நல்லாட்சி கொடுங்க, அம்மாவுடைய ஆட்சி என்ன செய்யுங்க தொடர்ந்து கொடுங்க, நீங்கள் இணைந்த கைகள் இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், நீங்கள் வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி நல்லதான்னு சொல்லி கொடுப்பாங்களே தவிர இயக்கிறதுக்கு ஒன்றும் இவங்க ஒன்றும் அரசியல் அனுபவம் இல்லாதவங்க இல்லை. இவங்க எல்லாமே 40-45 வருஷம் அரசியல்வாதிங்க. இவங்கெல்லாம் வந்து இன்னொரு பின்னாலேருந்து ஒருத்தர் இயக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க நிச்சயமாக அவங்க வந்து ஆலோசனை கேட்பாங்க. ஆலோசனை அறிவுரைகள் அன்பா சொல்லி கொடு சொல்றது, நீ இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்றது, அது யார் வேணா சொல்லலாமே. இப்போ நான் சொல்றது கூட சொல்லலாம், நீங்கள் எல்லாரும் ஒன்றா இருங்கன்னு சொல்ல போகிறோம். இப்போ நான் பின்னால இருந்து இயக்கிறேன்னு அர்த்தமா? 5 பேரும் என்ன செய்யுங்க, ஒருங்கிணைஞ்சு என்ன செய்யுங்க, ஒரே அதிமுகவை மாறுங்க, மாறி என்ன செய்யுங்க, அந்த தீய சக்தி திமுகவை என்ன செய்யுங்க, வீட்டுக்கு அனுப்புங்க. இந்த பசு கதை கூட இருக்கு. பசுவும் புலியும் கதை. 4 பசுக்கள் ஒன்றா இருந்துச்சு. புலி என்ன செய்ய முடியல, அது அந்த பசுக்கள் கிட்ட நெருங்க முடியல. அந்த 4 பசுக்களும் நானா தசை தசையா போனோடனே புலி ஒரு ஒரு பசுவை என்ன செய்ய அடிச்சு கொல்ல பார்த்துச்சு. அப்புறமா மீதி இருக்கிற அந்த 2 ஒன்றா சேர்ந்து அந்த புலியை விரட்டிச்சு. இந்த கதையை நான் சின்ன பிள்ளையில படிச்சிருக்கோம். இது கதை மட்டும் இல்லை, அறிவு பொருந்தது தான். அறிவுக்கு நம்ம பொருந்துறதுக்கு என்ன தெரியும், இது இந்த மாதிரி என்ன செய்யணும், நீங்கள் 5 பேரும் ஒன்றா சேர்ந்து அதை வீட்டுக்கு அனுப்புங்க. அப்புறமா நீங்கள் உங்களுக்குள்ள நீங்கள் உங்களுக்கு பதவிகளை நீங்கள் பொறுப்புகளை நீங்கள் பிரிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நீங்களும் அதிமுகவும் பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு என்னென்ன பொறுப்புகள் வேணுமோ அந்த அந்த பொறுப்புகளை நீங்கள் எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் பிரிஞ்சு இருந்து மறுபடியும் தீய சக்தி என்ன செஞ்சிடாதீங்க, ஆட்சி கொண்டு வந்துடாதீங்க. இது என்னுடைய கருத்தாக இருக்கு. நான் சொன்னோன்னா நான் பின்னால் வந்து ஏற்கிறேன்னு சொல்லிடக்கூடாது. அப்புறமா
விஜய் அவர்கள் வந்துட்டு சுற்றுப்பயணத்தை அறிவிச்சிருக்காரு. அதாவது மாசத்துல பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மட்டும் தான் நான் வந்து சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறேன். சனிக்கிழமை அதிகபட்சமா ஞாயிற்றுக்கிழமை அந்த விடுமுறை நாட்களை மட்டும் செலக்ட் பண்ணி பிரச்சாரத்தில் ஈடுபட காரணம் என்ன?
இதை நான் பார்க்குறேன், எப்படி பார்க்குறேன்னா, ஒரு 40 வருஷம் முன்னே ஒரு கவுண்டமணி கதை, வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு ஒன்று, வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அந்த மாதிரி ஒரு சனிக்கிழமை ராமசாமியாக இருப்பார் போல தெரியுது. அது அரசியல்வாதிகள் வந்து ஒன்றும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சு அப்படி தொய்வு இல்லாமல் போயிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு தீபாவளியோ அல்லது பொங்கலோ வரும்போது தான் என்ன செய்வாங்க, ஒரு 4 நாளைக்கு என்ன செய்வாங்க, ஒரு 5 நாளைக்கு அதை வந்து நிறுத்துவாங்க. இவங்க என்ன அடிப்படையில் செய்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த இளைஞர்கள் வருவாங்களோ, இந்த காலேஜ் படிக்கிற பசங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, அந்த டூருக்கு வர மாதிரி வருவாங்களோ என்ன நினச்சி செய்கிறாங்கன்னு தெரியல. அது நம்ம அடுத்த வரக்கூடிய அவங்களுடைய செயல்பாட்டில் பார்க்கலாம். அது வந்து அரசியல்வாதிகள் எப்பவுமே ஒரு ரூட் போவாங்க. எடப்பாடி போறாரு, தொடர்ந்து போறாரு. இடையில தேவைப்படும் போது எங்கேயாவது நாங்கள் போகிறோம் டெல்லிக்கு போகிறோம் போது என்ன செய்யறாரு, 2 நாள் அது என்ன செஞ்சுக்கிறாரு, அந்த விடுப்பு நிறுத்திக்கிறாங்க. அது தொடர்ந்து போயிட்டே இருக்காங்க. அப்போ தொண்டர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, தொய்வடைய மாட்டாங்க. இது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் சினிமா காட்டுற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. இது அரசியல்வாதிகள் என்ன செய்யணும், அதை தொடர்ந்து போகக்கூடிய, அல்லது என்ன செய்யலாம், ஜனவரிக்கு மேலே வச்சுக்கலாம். இவங்க என்ன செய்ய, நான் வார வாரம் தான் போவேன்னா இப்போ வைக்க தேவையில்லை. இப்போ அடுத்து என்ன செய்யுது, இது வரப்போகுது, மழைக்காலம் வரப்போகுது, அக்டோபர் வடகிழக்கு பருவமழை வரப்போகுது. தள்ளிட்டு ஜனவரி மாதத்துலேருந்து ஆரம்பித்து வச்சுக்கலாம். தொடர்ந்து வைக்கணும். அப்போ தான் அந்த பிடிப்பு இருக்கும். அவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம் வரக்கூடியது.
திமுக தரப்புல இருந்தும் தேர்தல் பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்காங்க. அதாவது உதயநிதி ஸ்டாலின் வந்து சுற்றுப்பயணத்தை அறிவிச்சிருக்காரு, சென்று கொண்டு இருக்கிறாரு. இப்போ எந்த வகையான மக்களிடத்துல பிரச்சாரத்துல கையில் எடுப்பார்? ஏன்னா கடந்த முறை நீட்டு வச்சு செங்கல்லாம் வச்சு கையில பிரச்சாரத்தை ஈடுபட்டு இருந்தாரு. இப்போ எந்த மாதிரியான யுக்தியை பயன்படுத்துவாரு?
உதயநிதி வந்து அவர் சனாதன எதிர்ப்புன்னு சொல்லி ஒரு தடவை பேசி மாட்டிக்கிட்டாரு. இப்போ போய் என்னத்தை பேச போறாரு தெரியல. ஒன்று, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே மக்களை நோக்கி ஓடக்கூடியவங்களா ஆகிட்டாங்க. EdappadiPalaniswami அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி அவர் எப்போ மக்களை நோக்கி இறங்கிட்டாரோ இதை பார்த்த உடனே எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்க, மக்களை நோக்கி மக்களை நோக்கி மக்களை நோக்கின்னு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இவரும் என்ன செஞ்சாரு, காஞ்சிபுரத்தில் அந்த பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இது எந்த அளவுக்கு வெற்றி தரும்னு தெரியல. மக்கள் நிறைய பேர் எதிர்ப்புல இருக்காங்க. வேணா 200 300 கொடுத்து கூட்டு வந்து நிற்க வைப்பாங்களே தவிர உணர்வுபூர்வமாக நிச்சயமா திமுக என்ன செய்ய மாட்டாங்க, வாக்களிக்க மாட்டாங்க. நிறைய வாக்குறுதிகள் அவங்க நிறைவேற்றல மட்டும் இல்லாம நிறைய வன்முறை கலாச்சாரம் எக்கச்சக்கமா இருக்கு. எங்க பார்த்தாலும் வன்முறை கலாச்சாரம், அங்கங்க சாதாரணமா என்ன செய்யறாங்க, வெட்டி போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து நீ ஒழியணும்னா திமுக ஆட்சி நிச்சயமா வீட்டுக்கு போகணும். இப்போ உதயநிதி அந்த பிரச்சாரம் வைத்து இருக்கு இல்லையா, பணம் கொடுத்து கூட்டு வந்து என்ன செய்வாங்க, அதை நிற்க வச்சு அந்த மாஸ்க் காட்டுவாங்களே தவிர அது நிச்சயமான ஒரு அரசியல் கூட்டமாவோ அல்லது வாக்கு சேகரி வாக்கா வந்து மாறுமானா நிச்சயமா இருக்காது. அது மக்கள் வந்து இங்கே வர்றதை தவிர வீட்டில் இருக்காங்களே அவங்க போடுற வாக்குகள் தான் மிக முக்கியமானதாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் திமுகவுக்கு பேஸ் ஓட்டுன்னு சொல்லி ஒரு 18% 20% இருக்கும். அது 96ல் 91ல நம்ம ராஜீவ்காந்தியுடைய மரணத்துக்கு அப்பவுமே கூட 21% வாக்குகள் அப்பவே வாங்கினாங்க. ராஜீவ்காந்தி மரணம் ஒரு அலை முழுக்க கிட்டத்தட்ட 232 தொகுதியில அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்று துறைமுகத்தில் கலைஞரும் எக்மோர்ல பரிதி இளம்வழுதியும் வெற்றி பெற்றாங்க. ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ கலைஞர் ராஜினாமா பண்ணிட்டாரு, சட்டமன்றத்தில் போக மாட்டேன்னு 91ல. அப்படி இருக்கும்போது 21-22% பேஸ் ஓட்டு இருக்கும். ஆனால் அந்த பேஸ் ஓட்டில் உள்ளவங்க வேணா வந்து நிற்பாங்களே தவிர இதை தாண்டி மக்கள் பொதுமக்கள் வாக்களிச்சாதான் வெற்றி பெற முடியும். அதை உதயநிதி புரிஞ்சுக்கணும். முதல்ல மக்களுக்கு நீங்கள் சேவையாற்றுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வாக்களிப்பாங்க.
ஸோ மறுபுறம் பார்த்தீங்கன்னா இவங்களாவது மக்களை வந்துட்டு சந்திச்சுட்டு இருக்காங்க. தவெக, தேமுதிக, அதிமுக எல்லாருமே வந்துட்டு மக்களை நோக்கி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பக்கம் சீமான் அவர்களை பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு காத்தோட பேச போறேன், மரத்தோட பேச போறேன், மாடுகளுக்கு விடுப்பு அப்படின்லாம் சொல்லிட்டு ஒவ்வொன்றா கொண்டு வந்துட்டு இருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒரு ஸ்டைலில் போயிட்டு இருக்காரு. இயற்கையோட பேச போறேன், அப்புறம் என்ன மரத்தோட பேசுறேன்னு மரத்து மாநாடு வச்சுட்டாரு, அப்புறம் மலைகளோட பேச போறேங்கிறாரு, மாட்டோட பேசிட்டாரு, அப்புறம் என்ன கடலம்மா மாநாடுன்னு ஒன்று வைக்க போறாங்க கடற்கரையில் அப்படி வைக்க போறேன்றாரு. அவர் இயற்கையை என்ன செய்யணும், பாதுகாக்கணுங்கிறாரு. இது எந்த வகையில் மக்களுக்கு புரியும்னு தெரியல. ஒன்று இயற்கையை பாதுகாக்கணுங்கிறது நிச்சயமானதான். ஏன்னா மலைகள் வந்து இயற்கையாக உருவாகிறது. நம்ம மலையை உடைச்சிடலாம், உண்டாக்க முடியாது. மலையை என்ன செஞ்சிடலாம், நம்ம வந்து குண்டு வச்சு அந்த இதை வச்சு ஜெலட்டினை வச்சு என்ன செய்யலாம், மடையை உடைச்சி நம்ம ஏதாவது பண்ணிடலாமே தவிர மறுபடியும் அந்த மலையை நம்ம என்ன செய்ய முடியாது, உண்டாக்க முடியாதுங்கிறது ஒரு சரியான நிலைப்பாடாக இருந்தாலும் இது மக்கள் புரியணும் இல்லையா? மக்கள்கிட்ட போய் சொல்லி மக்கள் புரிஞ்சு அது வாக்கா மாறுமாங்கிறது ரெண்டாவது விஷயம்தான். இப்போ ஏதோ ஒரு வகையில் அவர் ஒரு மாதிரியாக சொல்லி 36 லட்சம் வாக்குகளுக்கு வந்துட்டார். அது இதுக்கு அடுத்த எலெக்ஷனில் அவர் இந்த மாதிரி இந்த கடலம்மா மாநாடு, இந்த மாடுகளின் மாநாடு, அப்புறம் மரங்களின் மாநாடு, தண்ணீர் மாநாடுன்னு ஒன்று வைக்க போகிறேங்கிறாரு. இதெல்லாம் எப்படி எடுபடுன்னு தெரியல. ஒரு எலெக்ஷன் வரும்போது தான் ரிசல்ட் தெரியாது.
காங்கிரஸ் வந்துட்டு சமீபத்தில் அந்த வாக்காளர் முறைகேடு தொடர்பாக திருநெல்வேலியில் ஒரு மாநாடுலாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் காலி சேர்கள்லாம் இருந்ததெல்லாம் பார்க்க முடிந்தது. முக்கியமாக வந்துட்டு காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களே கலந்து கொள்ள அப்படின்லாம் செய்திகள் வந்துச்சு. என்ன காரணம்?
அது காங்கிரஸ் கட்சி மாநாடுன்னு சொல்றதுக்கு பதிலாக சேரெல்லாம் உட்கார வச்சு சேர்களின் மாநாடுன்னு வச்சிடலாம். அது பேரே மாத்திடலாம், வேற ஒன்றும் இல்லை. அவங்க ஒரு 10,000 சேரை போட்டாங்க, சேருக்கிட்ட பேசிட்டு போயிட்டாங்க. மேடையில் 250 பேர் தலைவர்கள் உட்காந்துருக்காங்க. தொண்டர்கள் பார்த்தா 125 பேர் கூட இல்லை. அவ்வளோ ஒரு கேவலமான நிலை காங்கிரஸ் கட்சி போயிடுச்சு. அந்த காங்கிரஸை வழி நடத்துறவங்க என்ன செய்யணும்னா, இப்படிப்பட்ட ஒரு கேவலமான மாநாடு நீங்கள் நடத்தவே தேவையில்லையா. இதே மாதிரி தான் 40 வருஷம் முன்ன நடத்தினார் ராஜீவ்காந்தி. அப்போ உயிரோடு இருக்கும்போது மறைமலை நகரில் ஒரு மாநாடு நடத்தினார் 45 வருஷம் முன்ன. அப்போ வந்து நடத்தும் போது அங்கே வந்து மொத்தமே மக்கள் வந்து 2000 பேர் தான் வந்தாங்க. செலவு 9 கோடி. அப்பவுமே அதை பேப்பரில் கிளி கிளின்னு கிழிச்சாங்க. அப்போ இருக்கிற தினமலர் பேப்பரில், தினத்தந்தி பேப்பர்லாம் 9 கோடி ரூபா செலவு பண்ணி 2000 பேர் மட்டுமே கூடின ஒரு கூட்டம். அப்படி நீங்கள் அதுக்கு பார்த்தா ஒரு ஆளுக்கு 10,000 ரூபா கணக்கு வருது. ஒரு ஆளுக்கு எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ வருதுன்னா 10,000 ரூபா. நீங்கள் அப்பவுமே அப்போ இருக்கிற காசுலையே இப்போ நீங்கள் அப்போ 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதை விட 10 மடங்கு கூட்டம் வந்துருக்கலாம். அது காங்கிரஸ் யோசிக்கணும். நீங்கள் அத்தனை கோடி ரூபா செலவு பண்ணிட்டு இவ்வளோ குறைஞ்ச கூட்டத்தை நடத்தி உங்களை நீங்களே கேவலப்படுத்திக்கிறாங்க. அதுக்கு போல நீங்கள் நடத்தவே தேவையில்லை. நாங்கள் மாநாடு நடத்த மாட்டோங்க, எங்களுக்கு மாநாடு நடத்த தெரியாது. நாங்கள் 100 வருஷம் முன்ன சுதந்திர போராட்டத்துக்கு நடத்தின மாநாடோட சரிங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு காமராஜர் நடத்தி கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு நடத்தவே தெரியாதுங்க. நாங்கள் சும்மா திமுகங்கிற குதிரை மேலே ஏறி வந்து குதிரை நாங்கள் சவாரி செய்வோங்க. எங்களுக்கு மாநாடு நடத்த தெரியாது, வாக்கு பூத் கமிட்டி அமைக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லிட்டு பேசாமல் இருந்துருங்க. அழகிரின்னு ஒருத்தர் தலைவராக இருந்தார், KS அழகிரி. எப்போ சொல்லு, நான் ஒரு 5-6 வருஷம் முன்ன அவர் வந்து ரயில் மறியல்னு ஒன்று வச்சார். 5 பேர், வெறும் 5 பேர், தலைவரு கூட 4 பேர். என்னங்க செய்றீங்க? ரயில் மறியல் பண்ணீங்களா இல்லை அங்கே ஓரமாக உட்காந்து பாத்ரூம் போறீங்களா? அசிங்கப்படுத்தாதீங்க. உங்க காங்கிரஸ் வந்து பாரம்பரியம் 125 வருஷம் பாரம்பரியமான கட்சி அது. அதை ஒன்று அழகாக வழி நடத்த பாருங்க. இல்லை எங்களுக்கு மாநாடு நடத்த தெரியாதுன்னு விட்டுருங்க. இப்படி பேப்பர்லையும் யூடியூப்லையும் உங்களை கிழிக்கிற அளவுக்கு வச்சுக்கிறாதீங்க. செல்வ குழந்தைகளை புரிஞ்சுக்கணும். அவர்
தமிழக முதல்வர் வெளிநாடு சென்ற போது பார்த்தீங்கன்னா, வெளிநாடு சென்று தமிழகம் திரும்பி இருக்காரு. கிட்டத்தட்ட 5 கோடி முதலீடு ஈர்த்திருக்கேன் அப்படின்லாம் சொல்றாங்களே. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விமர்சனம் இருக்கு. ஆண்டுதோறும் வந்துட்டு வெளிநாடு போறாரு, ஆனால் முதலீடுகள் கிடையாது, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. அதே போல வெள்ளை அறிக்கை கேட்டாலும் இல்லை அப்படின்றத மறுத்து வந்துட்டு இருக்காங்க. உங்க பார்வை என்ன சார்?
வெள்ளை அறிக்கை ஒரு பேப்பரை வீணாக்க வேணாம்னு சொல்றாரு டிஆர்பி ராஜா. ஒரு பேப்பரை நீங்க ஏன் வீணாக்க போறீங்க? நீங்க யூடியூப்ல அந்த இதுல நெட்ல போட்டாலே வந்துட போகுது. நீங்க பேப்பர்ல அந்த காலத்துல பேப்பர்ல எழுதி வெளியிடுறது இன்னும் ஒரு பழைய காலத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த 15,000 கோடி முதலீட நீங்க வந்து வெளிநாட்டுல போய் நீங்க இழுத்து வர தேவையில்லையே. உங்க அமைச்சர்கள்கிட்டயே உங்க இவர் சொன்னார் இல்லையா, பிடிஆர் பழனிராஜன், 30,000 கோடி நீங்களே உங்களுக்குள்ளேயே 30,000 கோடி நீங்க அடிச்சிருக்கீங்க. உங்களால ஒருத்தரை கூப்பிட்டு எப்போ 15,000 கோடி ரூபா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா பண்ணிட்டு போயிட போறாங்க உங்க இருக்கிற அமைச்சர்கிட்ட. நீங்க இதுக்காண்டு நீங்க அவ்வளவு தூரம் போக தேவையில்ல. நான் போய் 1.5 லட்சம் கோடி நான் ஈர்த்துட்டு வந்துட்டேன், 15 லட்சம் கோடி ஈர்த்துட்டு வந்துட்டேன்னா நியாயமான பேச்சா இருக்கும். 15,000 கோடிங்கிறது உங்களுக்கு யானைக்கு சோளப்பொறி மாதிரி தான். உங்ககிட்ட இருக்கிற அமைச்சர்கள்கிட்ட என்ன இருக்கு, இதை விட பல மடங்கு இருக்கு. நீங்க அவங்கள கை காமிச்சாலே செஞ்சுட்டு போயிடுவாங்க. இது EdappadiPalaniswami சொன்ன மாதிரி நீங்க முதலீடு நீங்க ஈர்க்க போகல, செய்ய போனீங்கன்னு சொன்னார் இல்லையா, அதுவாக தான் இதுக்கு தெரிய காட்டுது. இது அடுத்த வெள்ளை அறிக்கை தேவையில்லை. அவங்க கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்கன்றது வந்து பிளாஷ் நியூஸ்ல பேப்பர்ல வரும். வரலன்னா நீங்க செய்யலைன்னு அர்த்தம். அது மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அது
சார், இமாச்சல பிரதேஷ் மாநிலத்தில் வந்துட்டு கல்வியறிவு பெற்று 4வது இடத்துக்கு முன்னேறி வந்திருக்கு சார். ஆனால் தமிழகம் அந்த பட்டியலில் இல்லையே, எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
தமிழகம் ரொம்ப கல்வியில் நாங்கள் அப்படி பண்ணுறோம், கல்வியில் நாங்கள் இப்படி பண்ணுறோம், கல்வியில் புரட்சி பண்ணுறோம், நாங்கள் நிறைய காலேஜ் திறந்துருக்குறோம், நாங்கள் அப்படி என்னென்னமோ சொல்கிறீங்களே நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்களே. நேற்று இமாச்சல பிரதேசம் கல்வி அறிவு பெற்ற மாநிலமாக 4வது மாநிலமாக அறிவிக்கப்பட்டு டிக்ளேர் ஆயிடுச்சு. அந்த கேரளா, இமாச்சல பிரதேசம் அந்த மாதிரி மாநிலங்கள்லாம் வந்துருச்சு. அந்த பட்டியலில் நீங்கள் இன்னும் வரவே இல்லையே. நீங்கள் வந்து கல்வி அறிவு பெற்ற மாநிலம்னு சொல்கிறீங்க. நாங்கள் கல்விக்கு என்ன உங்கள் முதல்ல தமிழ் புதல்வன் திட்டத்தில் 1000 ரூபா கொடுக்குறேன்றீங்க. நாங்கள் காலேஜுக்கு நாங்கள் அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோன்றீங்க. அது நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் சொல்றது சரிதான், ஆனால் செயலில் இருக்கணும். நீங்கள் சொல்லவே தேவையில்லை. கல்வி அறிவு பெற்ற மாநிலங்கள் 5வது இடத்துல தமிழ்நாடு வந்துருச்சுன்னு சொல்லிட்டா நீங்கள் எதுவுமே சொல்ல தேவையில்லை. நான் அப்படி செஞ்சுட்டேன் இப்படி செஞ்சுட்டேன் நீங்கள் சொல்ல தேவையில்லை. ரிசல்ட் தான் வரணும். நம்முடைய அரசாங்கத்தில் கொடுக்குற ரிசல்ட் தான் என்ன வரணும். கல்வி அறிவு பெற்ற மாநிலங்களில் 5வது இடத்துல தமிழகம் வந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் சொல்லிடலாம். பாருங்க, நான் சொல்லவே இல்லை. இது போல காமராஜர் வந்து அவர் 67 எலெக்ஷனில் நிற்கும் போது அப்போ காமராஜருடைய அந்த கட்சிக்காரங்களாம் சொல்கிறாங்க, அந்த எம்எல்ஏக்கள் அமைச்சர்லாம் சொல்கிறாங்க, நாம் நிறைய பள்ளிக்கூடங்களை திறந்துருக்குறோம், நாம் வந்து மதிய உணவு திட்டம் கொண்டு வந்திருக்கோம், இதெல்லாம் வந்து பதாகைகளாக வைக்கணும், நம்ம பேனராக என்ன செய்யணும், செஞ்சு ஒரு ஒரு இடத்துலையும் வைக்கணும். அப்போல்லாம் வந்து இப்போ இருக்கிற மாதிரி எந்த பேனர் கிடையாது, துணியில் காடா துணியில் எழுதுகிற பேனர் தான். அப்போ அவர் காமராஜர் சொல்கிறாரு, நாம் செஞ்சது மக்களுக்கு தெரியும், அவங்க நமக்கு வாக்கு போடுவாங்க, வாக்கு செலுத்துவாங்க. தாய் தன் குழந்தைக்கு வந்து பால் ஊட்டுனதை சொல்லி காட்டுவாளா, அந்த மாதிரி தான் நான் நல்லது செஞ்சிருக்கேன் எனக்கு போடுவாங்கன்ட்டாரு. ஆனால் போடலை, மக்கள் என்ன செய்யல, போடலை. ஆனால் நீங்கள் இப்போ வந்து கல்வி அறிவில் இவ்வளோ பண்ணியிருக்காங்கிறீங்க, அது வந்து என்ன செய்யணும்னா இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்திலேருந்து ஒரு ரிசல்ட்டாக 5வது மாநிலமாக வந்துருச்சுன்னு சொன்னால் அது மக்களை புரிஞ்சுக்கிறாங்க. வரல அப்போ நீங்கள் சொல்றது உண்மை இல்லைங்கிறது அர்த்தம்.
தங்க விலை திடீர்னு உயர்ந்து வந்துட்டு இருக்கு. அதாவது வரலாறு காணாத அளவுக்குலாம் விலை வந்துட்டு உயர்ந்து வந்துட்டு இருக்கு. இதுதான் வந்துட்டு மத்திய அரசு செய்த சாதனை அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுங்க அடிப்படுது இல்லை சார், எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது சாதனைலாம் சொல்ல முடியாது. வந்து ஒரு 100 வருஷம் முன்ன தங்க விலை கம்மியாக இருந்துச்சு, அது உண்மைதான். தங்க விலை வந்து 50 ரூபாய் இருந்திருக்கும் ஒரு சவரன் தங்க. அப்போ மக்கள் தொகை என்ன, உலக மக்கள் தொகை என்ன? அப்போ வெறும் மொத்தமே பார்த்தோம்னா 40 கோடி 30 கோடி உலகம் முழுவதும் இருப்பாங்க. மக்கள் தொகை அதிகரிக்க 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 அவங்க என்ன செய்வாங்க, தங்கத்தை வந்து வாங்க வாங்கி வாங்கி என்ன செய்கிறாங்க, அந்த வாங்கும் திறன் அதிகரிக்குது. மக்கள் தொகை அதிகரிக்கும் போது அந்த தங்கம் என்ன செய்கிறாங்க, பெண்கள் வாங்கி தன் கழுத்தில் அணிகிறது, காதில் அணிகிறதுக்கு தேவைப்படுது. அப்போ அதோடைய விலை கூடுது. தங்கங்கிறது வந்து மறுபடியும் ஒரு அதை உருக்கி மறுபடியும் செய்கிறது தான். அது தங்கத்தை கொஞ்சம் வெட்டி எடுக்கிறாங்க, சிலது கிடைக்கிறது, சிலது கிடைக்கல. அப்போ வந்து மக்கள் தொகை இன்னும் பெருக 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 அது தங்க விலை கூட தான் செய்யும். அது வந்து மக்கள் தொகை தான் அதை வந்து என்ன செய்யுது, அது பெருக வருது. இப்போ 800 கோடி பேர் மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தங்கம் இப்போ இருக்குது. இப்போ 80,000 ரூபா இருக்குது. அதே 1600 கோடி பேர் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த தங்க விலை இன்னும் கூட்டிட்டு தான் போகும். தேவைகள் அதிகப்படுது, அவ்வளோதானே தவிர இதுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கு என்ன இல்லை, சம்மந்தம் இல்லை. மக்கள் தொகை குறைவாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி தங்கம் யூஸ்ஃபுல் குறைவாக இருக்கும். அது வந்து திங்கிற பொருளை திண்டவனா காலியாகிறது இல்லை. தங்கம் இருக்கும், அப்புறமா அதை உருக்கி வேற செய்வாங்க, அப்புறம் மகளுக்கு போடுவாங்க, மகள் உருக்கி வேற செய்வாங்க. அப்படி தான் அது வந்து உணவு மாதிரி தின்று வீணாக போகிறது இல்லை, அதை பின்பக்கம் போகிறது இல்லை. இது வந்து இருக்கக்கூடியது தான். ஆனால் இது மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக ஒரு ஒரு தாய்க்கு 2 பண்ணுனா அவங்களுடைய இது பிரியுது, இல்லாட்டா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அப்போ வாங்கும் திறன் கூடுதுன்னு அர்த்தம். இது 80,000 இல்லை, அது 1 லட்சம் தாண்டி போகணும்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அது சொல்கிறாங்க. அது காரணம் வந்து 800 கோடி மக்கள் தொகைங்கிறது அடுத்து கூட போது இன்னும் கூட தான் செய்யாது. என்னுடைய கருத்து.